அய்யலூர் பேரூராட்சியில் ரூபாய் மூணு புள்ளி ஐந்து நாலு கோடி மதிப்பில் மூன்று இடங்களில் பாலங்கள் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. அய்யலூர் பேரூராட்சி பகுதியில் புத்தூர் வரட்டாறு செல்வதால் மண்டபத்தோட்டம், வடக்கு களம், கொன்னையம்பட்டி கிராமங்கள் மழை நேரத்தில் துண்டிக்கப்படுகிறது. மேலும் கொன்னையம்பட்டிக்கு சாலை வசதி இல்லாததால் பொதுமக்கள் தனியார் இடத்தின் வழியே சென்று வந்தனர். அதேபோல் கெங்கையூர் தடுப்பணை பகுதியில் இருக்கும் தரைப்பாலமும் ஒவ்வொரு வெள்ளத்திலும் பாதிப்படைந்து வந்தது. எனவே புதிய பாலங்கள் அமைய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது புதிய பாலங்கள் கட்ட அரசு அனுமதி அளித்தது. இதையொட்டி கொன்னையம்பட்டியில் ரூபாய் ஒரு கோடி பாலத்துடன் சாலை அமைக்கவும், மண்டபத்தோட்டத்தில் ரூபாய் ஒரு கோடி, கெங்கையூர் தடுப்பணை பகுதியில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து நாலு கோடி என மூணு புள்ளி ஐந்து நாலு கோடி மதிப்பில் மூன்று இடங்களில் பாலங்கள் கட்ட பூமி பூஜை இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் எம். எல். ஏ. காந்திராஜன் கலந்து கொண்டு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இதில் அய்யலூர் பேரூராட்சி தலைவர் கருப்பன், துணைத் தலைவர் செந்தில், செயல் அலுவலர் அன்னலட்சுமி, தி. மு. க. மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, வடமதுரை நகர செயலாளர் கணேசன், ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், அனைத்து வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் தி. மு. க. கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களே, பத்தாவது பதினாறு வார்டு கவுன்சிலர் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய செந்தில் அவர்களே, பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலர்
அண்ணன் கணேசன் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கும் அய்யலூர் ஈஓ அவர்களே, இந்த வார்டு உறுப்பினர் அவர்களே மற்றும்.
துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவருடைய ஆலோசனைப்படியும், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் I P Senthilkumar அவருடைய ஆலோசனைப்படியும் இங்கு வடமதுரை அய்யலூர் பேரூர் கழகத்துக்கு உட்பட்ட.
சேர்மனாக இருந்து எத்தனை பதவிகள் இருந்தேன். ஆனா இந்த ஊருக்கு ரோடு ஏன் போட முடியலன்னு சொன்னா அந்த பட்டா நிலம் நானும் ஆரம்பத்திலே சொன்னேன், பாலம் போட்டு விடலாம்னு சொல்லி கேட்டேன். அவங்கள பேச சொன்னேன். அப்ப இருந்த.